எதிர்படும் பெண்கள் சிலர் இவளை பார்த்து கும்பிட்டு கை கட்டி பேசுவதுண்டு. அவர்கள் செயலிலும் சொல்லிலும் தெரியும் மரியாதை கண்டு கலாவதியே அதிசயித்து போயிருக்கார். சேரி குழந்தைகளுக்கு உடல் நலம் சரியில்லைன்னாலும் சமயத்தில் இவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து ஓடி வருவாங்களாம். கால நேரம் பார்க்காம அவங்கள காரில் ஏற்றி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடுவாளாம் மாதங்கி. பாச மகளோட சேவை மன பூரிப்பை ஒரு பக்கம் கொடுத்தாலும் மறுபக்கம் சின்ன கலக்கமும் எழுவதுண்டு. கணவரிடம் தான் அடிக்கடி புலம்புவா. ஏங்க இவ இப்படி இருக்காளே, புகுந்த வீட்டில் எப்படிங்க போய் குப்பை கொட்ட போறா? ஏன் கலா, என் பொண்ணு ஒன்றும் தப்பு பண்ணலையே, நீ இப்படி கவலைப்பட? அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பா? ராஜசேகர் அசராம பதில் சொல்லுவார். தப்பில்லைங்க, ஆனால் கால நேரம் பார்த்து உதவணும்ல, பாத்திரம் சுத்தமாக அரிஞ்சு பிச்சை இடணும்ல, ஒரு வசனமே இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்கிற தெரியுமா? என்ன சொல்கிறா? நீ அர்த்தம் சரியாக புரிஞ்சுக்கலைமா. பிச்சைக்காரனில் தராதரம் பார்க்க என்ன இருக்கு? அவன் கொண்டு வரும் பாத்திரம் சுத்தமானதா இல்லையான்னு அறிஞ்சு பிச்சை போடு, அவனும் மனுஷன்தானே சொல்கிறா. அவர் விழுந்து விழுந்து சிரிக்க கொடுத்தாலும் மறுபக்கம் சின்ன கலக்கமும் எழுது. கணவனிடம் தான் அடிக்கடி புலம்புவான். ஏங்க இவ இப்படி இருக்காளே, புகுந்த வீடத்தில் எப்படி போய் இவ குப்பை கொட்ட போகிறா? ஏன் என் பொண்ணு என்ன தப்பாக செய்கிறா? இப்படி கவலைப்பட? அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பா என்ன? ராஜசேகர் அசராமல் பதில் சொல்லுவார். தப்பு இல்லைங்க, ஆனால் கால் நேரம் பார்த்து உதவணும் இல்லை, பாத்திரம் சுத்தமாக இருந்து பிச்சை இடணும் தானே ஒரு வசனமே இருக்குன்னு சொன்னால் இவ என்ன தெரியுமா சொல்கிறா? நீ அர்த்தம் புரியாமல் சரியாக புரிஞ்சுக்காம சொல்கிறம்மா, பிச்சைக்காரனில் தராதரம் பார்க்க என்ன இருக்குது? அவன் கொண்டு வர்ற பாத்திரம் சுத்தமான இல்லையான்னு அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்கிறாங்க. அவனும் அவனும் அனு மனுஷன்தானே அப்படின்னு சொல்கிறான். அவன் விழுந்து விழுந்து சிரிக்க கலாவதிக்கு பொசுக்குன்றாயிடும். சற்றே கோவம் சுர்ருன்னு ஏற, திங்கக்கிழமை ஒரு கிளைண்ட்டுக்கு அவசரமாக பணம் கொடுக்கணும்னு சனிக்கிழமை பேங்கில் பணம் போட சொன்னீங்களே, நினைவு இருக்கா? ம் இருக்குது. இவ பணத்தை பேங்கில் கட்டின்றேன்னு போனான். போகிற வழியில் கிரிக்கெட் ஆடின பசங்க ஏதோ சண்டை போட்டு மண்டையை உடச்சிட்டு இருந்திருக்குக. இவன் நமக்கேன போன்ற விடாமல் அடிப்பட்ட பையனை ஆஸ்பத்திரியில் கூட்டி போய் கட்டெல்லாம் போட்டு திரும்ப அவங்கள வீட்டில் விட்டுட்டு, நல்ல காரியம்தானே? நல்ல காரியம்தான். முழுசாக கேளுங்க. திரும்ப பேங்க் போகும்போது க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் திங்கக்கிழமை வாமான்னுட்டாங்களாம். அட ஆனால் கேளுங்க, அந்த பேங்கில் வேலை செய்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு சமயம் டெலிவரியா டயத்தில் இவ உதவி செஞ்சுருக்காளாம். கடைசியில் அந்த பொண்ணு இவ தவிப்பை பார்த்துட்டு அட உனக்கு உதவாட்டி எப்படின்னு இப்போ கேட்டு பணத்தை போட உதவி இருக்கா, போதுமா? எப்படியோ அவள் உதவி செஞ்சது அவளுக்கே பின்னால் உதவி இருக்கு பார்த்தியா? அது சரிதாங்க, ஆனால் ஏதோ நல்ல வேளை ஒரு சமயத்தில் இப்படி உதவி கிடச்சிருக்கு. அப்படி உதவி கிடைக்காது போனால் அப்போ திண்டாட்டம் தானே. புருஷன் மாமியார்னு வரும்போது இதையெல்லாம் சரின்னு ஏற்றுப்பாங்களா என்ன? இங்கே பாரு கலாமா, நீ தேவையே இல்லாமல் கவலைப்படுறேன்னு தோணுது. கல்யாணம்னு வந்தால் பொறுப்பு தன்னால் வந்துடும். இப்போ அவள் வயசு, நம்ம வீட்டில் இருக்கிற செல்லம் எல்லாம் அவளை சுதந்திரமாக நடமாட விடுது. கல்லூரி நாட்களில் பெரும்பாலான இளைஞர்களுக்கு உலகத்தையே புரட்டி போட்டு புரட்சி பண்ணலாம்னு தான் ஒரு உத்வேகம் இருக்கும். வெளி உலகத்துக்கு வந்து அடிபட்டாதான் கஷ்டம் புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக சுயநலம் பிடிக்கும். தான் தன் குடும்பம்னு வட்ட வட்டம் வட்டடம் குறுகும். நானே என் கல்லூரி நாட்களில் கம்யூனிசம் பேசினவன் தான். இன்னைக்கு பாரு, என் பிள்ளைகளுக்காக பணம் சேர்க்கணும்னு சேர்க்குறேன். காரு, பங்களா, வேலையாளுன்னு சொகுசாக வாழ்கிறேன். யாரோடு எதுவும் பகிர்ந்து கொள்றதில்ல. என் மகளாவது நாலு பேருக்கு உதற உதவுறாளேன்னு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அவள் குணத்தை மாற்றிடாத. மகன் பொருளையும் அப்பா போல தான் தங்கையை விட்டு கொடுக்காம பேச கலாவதி வாயெடுத்து போவாளாம். குடும்பத்தை விட பொதுநல சேவை முக்கியம்னு ஓடும் மருமகளை எத்தனை வீடுகளில் ஜீரணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இது புரியாமல் அப்பா மகனும் இப்படி பேசுகிறாங்களே என்ற ஆதங்கம் வேற நீர் புத்த நெருப்ப மனசில் எப்போதும் அரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போதும் சமையலறையில் அம்மாவோட அதைத்தான் பகிர்ந்து கொண்டிருந்தா கலாவதி. இவ சமூக சேவை செய்யட்டும், வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனால் குடும்பம் முக்கியம்னு இவளுக்கு தெரியா தெரியணும்ல. அதுதான் என் கவலை. இப்போ பாரு, ஒரு சின்ன விஷயம், நாலு கிழமைன்னு சுவாமிக்கு படையல் செய்யணும்னு சொன்னால் சிரிக்கிறாமா. சாமி பேரை சொல்லிக்கிட்டு நாம தான் வகை வகையாக சாப்பிட்றோமா. அதுக்கு பதிலாக அண்டா நிறைய சாம்பார் சாதத்தை பிசைஞ்சு எடுத்து போய் கோயில் வாசலில் இருக்கிற ஏழை பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் விநியோகிக்கலாம்னு சொல்கிறா. இப்படி அவள் மாமியார் வீட்டில் போய் பேசினா இவ நல்ல மனசை புரிஞ்சுப்பாங்களா என்ன? எனக்கு சரியாக வளர்க்க தெரியலன்னு தானே சொல்லுவாங்க. பாட்டி மென்மையாக சிரிச்சுக்கிட்டா. ஒரு வாய் காப்பியோ வாயில் ஊற்றிக்கொண்டு மகளை நிமிர்ந்து பார்த்தா. கவலைப்படாத கலா, நான் நம்ம மதுக்கிட்ட பேசுகிறேன். கலாவதிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. காப்பி குடிச்சு தோட்டத்து பக்கம் வந்து பாட்டி இயற்கையை ரசித்து ஒன்றி நிற்கும் பேத்தியை பார்த்து பரவசப்பட்டு போனாங்களாம். இந்த நல்ல பெண்ணை புரிஞ்சு கொள்ள ஒரு நல்ல ஜீவன் கணவனாக வாய்க்கணும் வேண்டுமேன்னு கவலை கலாவதியை போல மனதில் எழுந்தது. மதுமா, பாட்டி காலேஜுக்கு நேரம் ஆகலையா? இதோ பாட்டி கிளம்பிடுவேன். சாயந்தரம் காலேஜிலேருந்து வந்தோடனே பக்கத்து பிள்ளையார் கோயிலுக்கு என்னை கூட்டிக்கிட்டு போறியாடா செல்லம். ஓ, தாராளமாக கூட்டிகிட்டு போகிறேன். குழாயை மூடி ஹோஸ் பைப்பை சுருட்டி மாட்டிக்கிட்டு காலை கழுவிக்கிட்டா. பாட்டியின் அருகே வந்து தோளோடு அணைச்சபடி உள்ளே போகலாமா என்று பாட்டியை அழைத்து சென்றான். மாதங்கி.
நல்லா இருக்குல்ல கதை, சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குல்ல. பாட்டியும் பேத்தியுமா கோயில் பிரகாரத்தில் வந்து அமர்ந்தாங்க. அர்ச்சனை தட்டில் இருந்த ரெண்டு வாழைப்பழங்களை எடுத்து போய் கோயில் மாடுகளில் கொடுத்து விட்டு வந்து மீண்டும் பாட்டியின் அருகே அமர்ந்து கொண்டார். போலாமா பாட்டி? நடந்த களைப்பு கொஞ்சம் அசதியாக இருக்குடாமா, சித்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போவோமே. ஓ நோ ப்ராப்ளம். பேத்தியை வாஞ்சியாக தடவி கொடுத்தாராம். மாதங்கி பூவா சிரிச்சாலாம். நீ இன்னைக்கு இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்டா. பாட்டி மனம் நிறைய வாழ்த்தினார். உன் ஆசீர்வாதத்தில் நல்லா இருப்பேன் பாட்டி. அடுத்தவங்களுக்கு உதவுறவங்க எப்பவுமே நல்லா இருப்பாங்களாமா. ஆனால் ஒன்று மதுமா. என்ன பாட்டி? அடுத்தவங்களுக்காக பாடுபடுறேன் பேர் வழின்னு நீ உன்னை வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுமா. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நம்ம வாழ்க்கை எப்படி பாட்டி பாதிக்கும்? கல்யாணம் நடக்கிற வர சரிடாமா. ஓ அப்பா அம்மா உன்னை புரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் கல்யாணம் ஆயிட்டா நீ உன்னை கொஞ்சம் மாற்றிக்கணுமாடா. சற்றே மௌனமானால் மாதங்கி. பின் இதமான குரலில் பாட்டிடம், கல்யாணம் ஆயிட்டா ஒரு பெண் தன் இயல்பை மாற்றிக்கணும்னு யாரும் சொல்லும் இந்த நம்ம சமுதாயத்தை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல பாட்டி. எனக்கு அப்படிப்பட்ட கல்யாணம் அவசியமாகவும் கூட தோணுது என்றார். பாட்டி பதறி போனார். அப்படி சொல்லக்கூடாது மதுமா. பாதையில் முள் இருந்தால் முள்ளை எடுத்து ஓரமாக போட்டுட்டு பயணத்தை தொடரணும். சின்ன முள்ளுக்கு பயந்து போய் பயணத்தையே ரத்து பண்ணுனா இது முட்டாத்தனம் தானே. சரிதான் பாட்டி. ஆனால் தாண்ட முடியாத பள்ளம் பாதையில் குறுக்கிட்டா மாற்று பாதையில் தானே போயிடுவோம். அழகாக பேசுகிற, தெளிவாக சிந்திக்கிற. உன் பாதையில் முள்ளோ பள்ளமோ குறுக்கிடவே வேண்டாம்மா ராசாத்தி. அது நல்ல பூக்கள் நிறைஞ்ச பாதையாகவே இருக்கட்டும். அப்படி அமைஞ்சா நல்லது பாட்டி. ஆனால் அப்படி இல்லாமல் முள்ளா அமைஞ்சாலும் அதை மலர மாற்றிக்கிற திறமை நமக்கு வேணும்ல பாட்டி. அந்த திறமை உன்கிட்ட இருக்கு மதுமா. ஆனால் சமூக சேவை சமூக சேவைன்னு நல்ல வாழ்க்கையை நரகமாக நீ மாற்றிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் கவலைப்படுறோம். ஒரு பொண்ணு சமூகத்துக்கு நல்லது நினைக்கும் போது இத்தனை பிரச்சனை முளைக்குதே பாட்டி. நல்லது பண்ணும்போது பிரச்சனை வரத்தான் செய்யும் மதுமா. அன்னை தெரசாவெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நானும் பேசாமல் அவங்கள மாதிரியே கல்யாணம் செஞ்சுக்காமையே இருந்துடுவேனா? அது நம்ம சமூகத்துக்கு சரியாக வராது மதுமா. அதுக்கு பதிலாக ஒன்று செய்யலாம். என்ன பாட்டி? உன்னை நல்லா புரிஞ்சுக்கிற ஒரு பையனை பார்த்து உன்னை மனம் முடிக்கலாம். இன்னும் ஒரு படி மேலே போய் உன்னை மாதிரியே சமூக சேவையில் ஈடுபட உள்ளவனை பார்த்து கல்யாணம் செய்யலாம். ஆனால் ஒன்று, கல்யாணம் மட்டும் வேண்டாம்னு சொல்லிடாத. அது உங்கள் அம்மா அப்பாவை ரொம்ப பாதிக்கும். மாதங்கி தீவிரமாக யோசித்தா. கவலைப்படாத, கடவுள் உனக்கு மனம் போல மாங்கல்யத்தை அமைச்சு கொடுப்பான். பாட்டி சொல்லி முடிக்கும்போது கோயில் மணி அடித்தது. பாட்டி சந்தோஷமாக எழுந்தார். கடவுள் ஆமோதிக்கிறார் பார் என்றபடி. கோயிலிருந்து இரண்டு தெரு தள்ளி இருந்தது மாதங்கியின் வீடு. என் சக்கரை வியாதிக்கு நடந்தா நல்லதுன்னு ச டாக்டர் சொல்லியிருக்காரு. இப்படியே நடந்து போயிடலான்னு சொல்லி பேத்தி கைப்பிடித்து நடக்க துவங்கினான். எப்படி? நன்றி, வணக்கம்.